அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தை. யூதருக்கோ கிரேக்கருக்கோ கடவுளின் திருச்சபைக்கோ இடையூறாய் இராதீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம்முடைய செயல்கள் மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் வளரவும் திருச்சபையின் வளர்ச்சிக்கும் காரணமாய் இருக்க வேண்டுமே தவிர, நம்முடைய செயல்கள் மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் தடுமாற காரணமாய் இருக்கக்கூடாது. நம்முடைய செயல்கள் திருச்சபையின் வளர்ச்சிக்கு இடையூறாய் இருக்கக்கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப பேதுரு கொர்னேலியு இல்லம் சென்று அங்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கிறார். பேதுரு வழியாக இயேசுவை பற்றிய நற்செய்தியை கேட்ட அத்துணை பேர் மீதும் தூய ஆவியானவர் இறங்கி வந்ததாகவும், அவர்கள் அத்துணை பேரும் இயேசுவின் பெயரால் திருமுழுக்கு பெற்று மீட்பு பெற்றதாகவும் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கொர்னேலியு வீட்டாரும் அவர் உறவினர்களும் நண்பர்களும் மீட்பு பெற்ற பிறகு கொர்னேலியு வீட்டார் பேதுருவை தங்கள் இல்லத்தில் தங்களோடு சில நாட்கள் தங்கி இருக்குமாறு கேட்கிறார்கள். அப்பொழுது பேதுரு சற்று யோசித்து அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி அங்கே தங்கி அவர்களோடு உணவு அருந்தியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. விருத்த சேதனம் செய்து கொள்ளாத புற இனத்தாரோடு தங்கி உணவு அருந்துவது விருத்த சேதனம் செய்து கொண்ட யூத கலாச்சாரப்படி அது தீட்டான ஒன்றாக கருதப்பட்டதால் பேதுரு சற்று நேரம் யோசித்து அவர்கள் அழைப்பை ஏற்று அங்கு தங்குகிறார். ஒருவேளை பேதுரு, நான் விருத்த சேதனம் செய்து கொண்ட ஒரு யூதன், நான் உங்களோடு உணவு அருந்துவது தீட்டானது என்று சொல்லி பேதுரு அவர்கள் அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் அழைப்பை அவர் புறக்கணித்திருப்பார் என்று சொன்னால் அங்கே இருந்த விசுவாசிகள் விசுவாசத்தில் தடுமாற அது காரணமாய் இருந்திருக்கும். அது திருச்சபையின் வளர்ச்சிக்கும் இடையூறாய் இருந்திருக்கும். எனவேதான் பேதுரு அவர்கள் அழைப்பை ஏற்று அங்கு தங்கி உணவு அருந்தியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து பிறப்புக்கு முன்புதான் விருத்த சேதனத்தால் சிந்தப்பட்ட இரத்தத்தால் மனிதர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆகிறார்கள். ஆனால் இயேசு ரத்தம் சிந்திய பிறகு இயேசுவின் இரத்தத்தால் மனிதர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவதால் விருத்த சேதனத்தில் சிந்தப்படும் இரத்தத்தால் எந்த பலனும் இல்லை என்று கருதிய பேதுரு அங்கு அவர்கள் அழைப்பை ஏற்று அவர்களோடு தங்கி உணவு அருந்தியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய ஒவ்வொரு செயலும் மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் வளர காரணமாக இருக்க வேண்டுமே தவிர நம்முடைய ஒவ்வொரு செயலும் மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் தடுமாற காரணமாக இருக்கக்கூடாது. திருச்சபையின் வளர்ச்சிக்கு இடையூறாய் இருக்கக்கூடாது. மாறாக நம்முடைய செயல்கள் திருச்சபையின் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்க வேண்டும், திருச்சபையின் எழுச்சிக்கு காரணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய செயல்கள் திருச்சபையின் வளர்ச்சிக்கும் மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் வளரவும் காரணமாக இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும், எல்லா ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பரலோக பிதாவின் திருவுள்ளமாய் இருப்பதால் நம்முடைய செயல்கள் திருச்சபையின் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்க நாம் செயல்படுவோம். நம்முடைய செயல்கள் மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் வளர காரணமாய் இருக்க நாம் செயல்படுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே. டேடி, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எவ்வாறு செயல்பட்டு திருச்சபையின் வளர்ச்சிக்கு நாங்கள் காரணமாக இருக்க வேண்டும், மற்ற விசுவாசிகள் விசுவாசத்தில் வளர காரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் எங்கள் செயல்கள் பிறர் விசுவாசத்தில் வளரவும் திருச்சபையின் வளர்ச்சிக்கும் காரணமாய் அமையும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.